லோடு எப்படி இருக்கு?
ஒரு புல்லா இருக்கு தம்பி.
வாங்க நின்று போய்
இந்த மழை நேரத்துக்கு சூடான அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது. எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அந்த அண்ணனுடைய ஆத்மா நான் சாந்தி அடையணும். அந்த சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமனார். அவங்களுக்கு தான் வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க
கடவுளை
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வருஷம் வருஷம் வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அன்னதானம் கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள் வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அந்த அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
இந்த அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும். இந்த சாப்பாடு கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிக்கிறோம். வாங்க சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
தயிர் சாதத்துக்கு வந்து அரிசி கழுவ போறோம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு அரிசி, பருப்பு, தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு இது கூடயே வந்து உப்பு, மஞ்சள் தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். கேசரிக்கு நெய்யிலே ரவா அதுக்கு எடுத்துக்கலாம். கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு, அது கூட ரவா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சீனி சேர்த்துக்கலாம்.
ஜீனி சேர்த்தாச்சு. இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கலாம் கேசரிக்கு. சாம்பார் சாதத்துக்கு பருப்பு அரிசெல்லாம் நல்லா வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு கலந்த காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆ, லோடு எப்படி இருக்கு?
ஒரு புல்லா இருக்கு தம்பி. இந்த அடுப்பில் வந்து தயிர் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த அடுப்பில் வந்து சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
லாஸ்ட்டாக சாம்பார் சாதத்துக்கு வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதம் ரெடியாகி இறக்கி வச்சுட்டோம். இப்போ தாளிப்புக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் சாதம் ரெடியாக இறக்கி வச்சிருக்கோம். தாளிப்பு அது கூட சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்தோடு தாளிப்பு சேர்த்தாச்சு, அது கூட நெய் சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. சாதமும் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். எல்லாம் ஒன்று சேர்த்து இப்போ கலந்துக்கலாம். வெட்டி வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட
மாங்காய், கருவேப்பிலை,
உப்பு, மல்லித்தழை, கேரட்டு, பச்சை மிளகாய்,
இது கூட இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மழை நேரத்துக்கு சூடான அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதத்து கூட சேர்த்து சாப்பிட குளு குளுன்னு தயிர் சாதமும் ரெடியாக இருக்குது.
ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
அதோட கொண்டு கொடுக்கறதுக்கு தண்ணி பாட்டிலு, வாழைப்பழம், பாக்கு தட்டு, பேப்பர் தட்டெல்லாம் இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு வந்துடுவோம்.
கோமாதாவுக்கு இப்போ சாப்பாடு வச்சிடலாம். இந்தா சாப்பிடுப்பா, சாப்பிடுங்க.
சூடுதா?
ஆ, சூடாக இருக்குது.
இவ்வளோ சூட்டில் உணவு எப்படி நீங்கள் போனது?
என்ன பண்ணுறது,
சரி, வை வச்சிங்க, வை வை வச்சுட்டு வச்சுட்டு வந்துடு.
சின்ன கோமாதாவுக்கு வந்து சாப்பாடு வச்சிடலாம். தயிர் சாதம் சே கொடுக்கக்கூடாது, தயிர் சேர்க்கறதுனால. அதனால சாம்பார் சாதமும் கேசரியும் வச்சிருக்கிறேன்.
வச்சுட்டு வா.
நாங்கள் சாப்பிடுவோம்.
ருசிச்சு சாப்பிட்றாங்க சாம்பார் சாதம்.
பொறுமையாக சாப்பிட்றாங்க.
கோமாதா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது காகத்துக்கு சாப்பாடு வச்சிடலாம். பா கா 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 கா.
மேலே வச்சு விடுங்க, அது வந்து எடுத்துக்கிட்டு போயிடும்.
இங்கே வச்சோம்னா கூட்டமாக இருக்கிறதுனால வரமாட்டேங்குது. கா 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 கா. இங்கே ஒரு காலபைரவர் இருக்காரு, இவருக்கு சாப்பாடு வச்சிடலாம். பா பா பா.
எல்லாம் ஏத்தியாச்சு, கொண்ட கொடுத்துட்டு வந்துடலாம்.
நீங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமனார். அவங்களுக்கு தான் இந்த நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
புண்ணியத்துல நல்ல விதமா
நீனும் சாப்பிடு, நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
அங்கிட்டு பக்கம் அப்படியே பக்கம்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த புள்ள கூட
அப்படியே போங்கடா.
சாப்பாடு குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த அண்ணனோட ஆத்மா நான் சாந்தி அடையணும். அந்த சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க சாந்தி அடையணும்.
குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
வாசனை
அம்மு
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அனைவரும் நல்லா இருக்கணும். சாப்பாடு குடும்பம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த அண்ணனோட சாந்தி அடையணும்.
சோறு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும். நல்லா
அந்த அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
எழுபது பேருக்கு பக்கத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க தட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமனார். அவங்களுக்கு தான் வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.